ராமன் மோதிரத்தை பாதாளத்தில் ஏன் போட்டார் என்று தெரியுமா? ராம அவதாரம் முடியும் நேரம் வந்தது. சரயு நதிக்கரையில் அனைவரும் கூடியிருந்தார்கள். அப்போது ஹனுமான், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், உன் சேவையை விட்டுவிட முடியாது என்று பிடிவாதம் பிடித்தார். அப்போது ராமபிரான் சிரித்தபடி தன் கையில் இருந்த மோதிரத்தை தரையில் போட்டார். அந்த மோதிரம் உடனே பாதாளத்தில் விழுந்தது. அவர் ஹனுமானிடம் சொன்னார், ஹனுமான், நீ போய் அதை எடுத்து வா. ஹனுமான் உடனே பாதாளத்தில் போய் பார்த்தான். ஆயிரக்கணக்கான அதே மாதிரி ராமனின் மோதிரங்கள் குவிந்திருந்தன. அதைக் கண்டு ஹனுமான் அதிர்ச்சியடைந்தான். அப்போது அங்கே இருந்த வாசுகி நாகராஜா, ஹனுமான், இதுவே மாய. ஒவ்வொரு யுகத்திலும் ராம அவதாரம் நடக்கிறது. ஒரு முறையும் அவர் இங்கே மோதிரத்தை போட்டுள்ளார். இங்கே எண்ணற்ற மோதிரங்கள் இருக்கின்றன. அவதாரம் வந்து போகும். ராமனின் லீலைகள் மீண்டும் மீண்டும் தொடர்கின்றன.